அன்பாலே அழகாகும் வீடு.
அர்ஜுன், எங்க இருக்கீங்க அர்ஜுன்? நீங்க இல்லாம நானும் உங்க மகனும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? என்கிட்ட நீங்க என்ன சொல்லிட்டு போனீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அர்ஜுன்?
ம்.
அர்ஜுன், இன்னும் 10 நாள்ல நம்ம பிள்ளை நம்ம கிட்ட வந்துருவான்.
ஆமா நிம்மி, அனாதையான நம்ம ரெண்டு பேத்துக்கும் நம்ம பிள்ளை தான் ஒரு உறவு கொடுக்க போகுது.
ம் ஆமாம். ஆசிரமத்தில் வளரும்போது சொந்த பந்தத்துக்காக எவ்வளோ ஏங்கியிருக்கேன் தெரியுமா? நமக்கு உறவுன்னு சொல்லிக்க யாராச்சும் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு எத்தனை நாள் அழுதுருக்கேன் தெரியுமா?
ஆமா நிம்மி, நீ அழுதது மாதிரியே நானும் அழுதுருக்கேன். நீ அது ஆசிரமத்தில் வளர்ந்த, நான் ரோட்ல பிளாட்ஃபார்ம்லலாம் எத்தனை நாள் படுத்திருக்கேன் தெரியுமா? அப்புறம் நிம்மி,
ம் சொல்லுங்க அர்ஜுன்.
நிம்மி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னன்னாலும் தயங்காமல் சொல்லுங்க.
இல்லை, இப்போ நான் பார்த்துட்டு இருக்க வேலை
ம்
எனக்கு செட் ஆகலை.
சரி, வேற ஏதாவது வேலை தேடுங்க.
இல்லை நிம்மி, நான் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
அர்ஜுன், பிஸ்னஸ் பண்ணணுன்னா நம்ம முதலீடு போடணும்ல. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதியே இல்லையே. நம்ம யார்கிட்டயும் போய் கேட்கவும் முடியாது.
அது உண்மைதான் நிம்மி. இருந்தாலும் நீ ஆசிரமத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் நகை சேர்த்துருக்கேன்னு என்கிட்ட சொன்னேல்ல.
ஆமாம்.
எனக்கு உன் நகை கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னா நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஏதாவது தப்பாக கேட்டிருந்தேன்னா வேண்டாம்.
ஏன் இதுக்கு போய் தயங்கி தயங்கி கேட்டுட்ருக்கீங்க? சரி, நான் தரேன். ஆனால் பிஸ்னஸை நல்லபடியாக நடத்தணும். அப்படி என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க?
நானும் என் கூட வேலை பார்க்குறவனும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அதான் என்ன பிஸ்னஸ்ஸு?
டெல்லியில் என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காராம்.
ம் சரி.
அவர் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்.
ம்
நானும் அவனும் கொஞ்ச நாளைக்கு அவர்கிட்ட பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு திருப்பி நம்ம ஊருக்கே வந்து அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் நல்லா அமோகமாக போகும்னு சொல்கிறான். அவனும் அவனால் முடிஞ்ச காசை புரட்டிட்டான். ஆனால் இப்போ என்கிட்ட தான் கையில் காசே இல்லை. அதனால தான் உன்கிட்ட நான் நகையை கேட்குறேன். உன்னால் கொடுக்க முடியுமா நிம்மி? நீ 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 கவலைப்படாத. நான் பிஸ்னஸை நல்லபடியாக நடத்திட்டு அதில் கிடைக்கிற லாபத்தில் உனக்கு நான் நிறைய நகை வாங்கி தரேன்.
அர்ஜுன், நீங்கள் நிறைய நகைலாம் எனக்கு வாங்கி தர வேண்டாம். நீங்கள் இப்போ பண்ண போகிற பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணாலே எனக்கு அதுவே போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணுவேன். அதான் கொஞ்ச நாளைக்கு நான் டெல்லியில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வந்து அந்த பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணிடுவேன்.
ம் சரி, இருங்க, நான் போய் நகை எடுத்துகிட்டு வரேன்.
ம். ஹோ.
இந்தாங்க அர்ஜுன்.
ரொம்ப ரொம்ப thanks Nimmi. நான் கேட்ட உடனே நீ கொண்டு வந்துட்ட. என் மேல உனக்கு எவ்வளோ நம்பிக்கை.
என்ன அர்ஜுன் இப்படி சொல்லிட்டீங்க? இந்த அனாதைக்கு கிடைச்ச முத உறவு நீங்கள் தான் அர்ஜுன். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
Thanks Nimmi.
சரி இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ம்,
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
<laughs> ரொம்ப சந்தோஷம். சரி நிம்மி, நான் டெல்லிக்கு இன்னைக்கே கிளம்புறேன்.
என்ன அர்ஜுன் சொல்கிறீங்க? இன்னும் 10 நாள் எனக்கு குழந்தை பிறந்துருன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு உங்களை விட்டு வேற யார் இருக்கா?
ஏய், நான் போயிட்டு உடனே வந்துடுவேன், நீ கவலைப்படாத சரியா?
அர்ஜுன், நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன்ல. இனி ஒரு 10 நாள் என் கூட இருந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது போகலாம்ல.
இது பாரு நிம்மி, இப்போ நான் போகலன்னா எனக்கு பதிலாக வேற யாரையாவது சேர்த்துருவாங்க. அப்புறம் நான் இத்தனை நாள் கண்ட கனவு எல்லாமே வீணா போயிடும். உனக்கு தான் இன்னும் 10 நாள் டைம் இருக்குல்ல, நான் போயிட்டு உடனே வந்துடுவேன். ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். இப்போ எதுக்கு அழுற நிம்மி? நான் தான் போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்கிறேன்ல. சரி விடு, நான் பிஸ்னஸும் பண்ணல ஒன்றும் பண்ணல, நான் உன் கூடயே இங்கேயே இருக்கேன்.
பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன்.
இல்லை அர்ஜுன், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் 10 நாளைக்குள்ளே வந்துடுவீங்கல்ல?
கண்டிப்பாக வந்துடுவேன்.
10 நாள்னா 10 நாள் டைம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே கூட எனக்கு பிரசவ வலி வரலாம்.
சரி, அக்கம் பக்கத்துலலாம் ஆள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் அப்பப்போ பேசி வச்சுக்கோ. நான் வர லேட் ஆனா கூட அவங்க உன்னைய கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவாங்க. இப்போ எனக்கு டைம் இல்லை, நான் முதல்ல டெல்லிக்கு போகணும். போயிட்டு உடனே வந்துடுறேன் சரியா? சரியா, பாய்.
அர்ஜுன், அர்ஜுன் சீக்கிரமா வாங்க அர்ஜுன். எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்லை. அப்போ போன நீங்க என்னையும் நம்ம பிள்ளையும் பார்க்கவே வரல. நானும் நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்கன்னு விசாரிச்சு பார்த்துட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் விசாரிச்சு பார்த்துட்டேன். ஆனா நீங்க எங்க இருக்கீங்கன்னு என்னால கண்டு கூட பிடிக்க முடியல. ஏன் அர்ஜுன், ஏன் என்னை தனியா விட்டுட்டு போனீங்க? சீக்கிரமா வாங்க அர்ஜுன், சீக்கிரமா வாங்க. டெய்லியும் நம்ம பிள்ளை அப்பா எங்க அப்பா எங்கன்னு கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒவ்வொரு நாளும் அவன்கிட்ட அப்பா நாளைக்கு வந்துடுவாரு நாளைக்கு வந்துடுவாருன்னு சொல்றதை தவிர வேற என்னால என்ன செய்ய முடியும்? ஏன் அர்ஜுன், எங்க ஞாபகம் உங்களுக்கு வரவே இல்லையா? ஏன் என்னை இப்படி தனியா தவிக்க விட்டு போனீங்க?
டி கோபு, அப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பால போடு. சரிடா, போடுறேன். அம்மா, அம்மா. டேய் கோபு, சாரிடா. கத்தாதடா, கத்துனா எங்க அம்மா என்னை அடிப்பாங்க. போடா, நான் அப்படியே கத்துவேன். அம்மா, இந்த அப்பா என்னை அடிச்சிட்டான். டிடி கோப்பு வேணாம்டா, கத்தாதடா. அம்மா.
என்னாச்சு அப்பு?
ஆண்டி, அது நான் சொல்றேன்.
என்ன கோப்பு, என்னாச்சு?
ஆண்டி, நானும் அப்புவும் பால் விளையாண்டுட்டு இருந்தோமா, அப்ப பாலை தூக்கி என் மேல வேகமா போட்டுட்டான் அந்த அப்பு. இல்லம்மா, நான் மெதுவா தான் போட்டேன்.
என்ன அப்பு இது? இப்ப பாரு, இந்த மாதிரி வாழ்த்தனம் பண்ணி ஏதாவது ஒரு சண்டை இழுத்து வந்துகிட்டே இருக்க.
அம்மா சாரிம்மா, அடிக்காதீங்கம்மா. நான் தெரியாம பால் கோப்பு மேல போட்டுட்டேம்மா. இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேம்மா, சாரிம்மா.
சாரி என்கிட்ட சொல்லாத, கோபி கிட்ட சொல்லு.
நான் அவன்கிட்ட சொல்லிட்டேம்மா, ஆனாலும் அழுதுட்டே தான் இருக்கான்.
பாலை இவ்வளோ வேகமாக போட்டேன்னா அப்புறம் அழுகாம என்ன செய்வான்? கோபி கிட்ட சாரி சொல்லு.
டேய் கோபு, சாரிடா. இனிமே உன் மேல இப்படிலாம் பால் போட மாட்டேன், சரியா? போடா, இனிமே நான் உன் கூட விளையாடவே மாட்டேன். டேய் கோபு, அம்மா பாருங்கம்மா, கோபு என் கூட விளையாட மாட்டானா.
ஆமாம், வரவங்களெல்லாம் போட்டு இப்படி அடிச்சு வச்சேன்னா யார் உன் கூட விளையாடவா?
சாரிம்மா.
ஆ உனா இதை ஒன்று சொல்லிடு. அண்ணே வாங்க.
நான் ஒன்றும் உன் வீட்டுல விருந்து சாப்பிட வரல. என் பணத்தை எங்க? கடன் கேட்கும் போது மட்டும் நல்ல இனிக்க இனிக்க பேசி கேட்டீங்க. கரெக்டா அந்த தேதிக்கு கொடுத்துறேன்னு சொல்லி வாங்கினல. வாங்கின பணத்துக்கு இன்னும் அசலும் வரல, வட்டியும் வரல.
அண்ணே நான் திருப்பி கொடுத்துட்றேண்ணே. ஏற்கனவே நான் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல வேலையை விட்டு நிறுத்திட்டாங்கண்ணே. அவங்க வேற ஊருக்கு போகிறாங்களாம், அதனால வேற வீட்டில் வேலை பார்த்துக்குமான்னு சொல்லிட்டாங்க. வெளியில் நிறைய இடத்துல வேலை தேடிட்டு இருக்கேண்ணே. கண்டிப்பாக நான் கிடைச்சதும் உங்கள் காசை திருப்பி கொடுத்துருவேண்ணே. தயவு செஞ்சு கோவப்படாமல் பொறுமையாக எனக்காக இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே.
சரி, இன்னும் ஒரு வாரம் உனக்கு டைம். என் பணம் எனக்கு வரல, நான் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது வரும்.
சரிங்கண்ணே, கண்டிப்பாக உங்கள் பணத்தை நான் தந்துடுறேன்.
ம்.
அம்மா, நீங்க ஒன்றும் அழாதீங்கம்மா. நான் பெருசாயி உங்களுக்கு நான் நிறைய சம்பாரிச்சு தரேன்.
என் செல்லம்.
அப்பா எப்பமா வருவாரு?
சீக்கிரம் வந்துருவாருமா.
இதே தான் சொல்லிக்கிட்டே இருக்க நீ.
அப்பா வந்துருவாருமா. அப்பா வந்துருவாரு. மாமா,
என்ன டி சொல்லு.
எனக்கு நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
நான் என்ன டி உனக்கு வாக்கு கொடுத்தேன்?
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? நான் பரிச்சு ஒழுங்கா எழுதுனா இந்த உலகத்தையே எனக்கு சுற்றி காட்டுறேன்னு சொல்லியிருக்கீங்களே. வேற என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க?
ஓ அதுவா? அது நீ மார்க் எடுக்கிறத பொறுத்து தானே சொன்னேன்.
என்ன மாமா மாற்றி மாற்றி பேசுறிய? பரீட்சை எழுத சம்மதிச்சாலே என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா மார்க் வந்துட்டுன்னு சொல்றிய. ஒருவேளை நான் பாஸ் ஆகலைன்னா என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா?
ஆமா பின்ன ஃபெயில் ஆனாலும் உன்னைய வேர்ல்டு டூர் கூட்டிட்டு போவாங்களா என்ன?
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு மாமா. நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
அப்படியா? நான் யாரு?
நீங்கள் யாருன்னு நான் கேட்குறிய? சரியான ஏமாத்துக்கோழி. உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா எதையாச்சும் சொல்லி மயக்கி ஏமாத்துருவீங்க. உங்களை பற்றி எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு மாமா.
பாவம் நீ, உனக்கு என்னை பத்தி இப்பதான் தெரிஞ்சுச்சா என்ன?
கை எடுங்க மாமா ஃபஸ்ட்டு.
நான் எதுக்கிட்டி கை எடுக்கணும்? நீ என் பொண்டாட்டி, அப்படிதான் என்னை கட்டுப்பிடிச்சுப்பேன்.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்ல மாமா. ஆனால் சொன்னதை மட்டும் செய்யாதீங்க.
சரிடி, கோவப்படாத. இப்ப என்ன, உனக்கு வேர்ல்டு டூர் போகணும் அவ்வளவுதானே?
ஆமாம்.
சரி போயிருவோம்.
நிஜமாவா மாமா?
ஆனா இப்போதைக்கு வேர்ல்டு டூர்லாம் இல்ல, சும்மா வில்லேஜ் விசிட் மாதிரி போயிட்டு வருவோம்.
அப்படின்னா?
வில்லேஜ் விசிட்னா கிராமத்துல இருக்கிற அழகான அருவி, டேமு இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வர்றது. வேர்ல்டு டூருக்குலாம் நல்லா பிளான் பண்ணணும், எல்லாம் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம டூருக்கே போக முடியும். வில்லேஜ் விசிட்னா நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஊருக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அங்க இருக்கிற அழகான இயற்கையை ரசிச்சுட்டு வந்துருவோம். என்னல, ஓகேவா?
ஓகே மாமா. எங்கேயாச்சும் என்னை கூட்டிகிட்டு போங்க, அது போதும்.
சரி டி. ஆமா, எப்ப தருவேன் எனக்கு?
என்னது தரணும்?
என்ன டி, உனக்கு தெரியாதா?
தெரியாது மாமா, என்ன தரணும்?
உன்கிட்ட நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன்.
மாமா சத்தியமாக மறந்து போச்சு மாமா. அப்படி என்ன கேட்டீங்க?
என்ன நீ இப்படி இருக்க? நான் ஒரு விஷயத்த மறந்தா மட்டும் அதை திட்டி திட்டி எனக்கு ஞாபகப்படுத்துறல. இப்போ உன்னைய நான் என்ன செய்ய?
தெரியல மாமா, நிஜமாவே தெரியல. அப்படி என்ன சொன்னீங்க?
நல்லா யோசிச்சு பாரு. நான் காஷ்மீர் கொண்டே கூட்டிட்டு போகும்போது உன்கிட்ட நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்டாங்க?
என்ன டி, ஞாபகம் வந்துருச்சா?
இல்லை மாமா, சத்தியமா ஞாபகம் வரல. ஆ, ஞாபகம் வந்துருச்சு.
இப்பதான் நீ என் பொண்டாட்டி. சொல்லு சொல்லு, என்ன சொன்னேன் நானு? உன்கிட்ட என்ன கேட்டேன்?
அது நான் காஷ்மீரில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்ல,
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தியா? ஆமா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்த.
அப்போ உங்களோட ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சுல்ல?
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
அப்போ நான் ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அது கொடுன்னு என்கிட்ட கேட்டீங்களே, அதைத்தானே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சரிதானே மாமா? நான் சொன்னது சரிதானே? இதானே என்கிட்ட அப்பத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கிய.
ஏன் கௌரி, உன்னை உங்க அம்மா பெத்தாங்களா செஞ்சாங்களா?
எதுக்கு இப்படி சொல்றீங்க?
பெறவனட்டி லூசு. நான் என்னத்தை கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னத்தை சொல்லிக்கிட்டு இருக்க?
அப்போ நீங்களே சொல்லுங்க, எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
நானே சொல்றேன். அது வேற ஒண்ணும் இல்ல டி, எனக்கு எப்ப குட்டி கௌரி கொடுப்ப?
போங்க மாமா.
போங்க மாமாவா? ஓய், என்னை பாரு,
என்ன
நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்னு போங்க மாமான்னு சொல்ற?
நீங்கள் கேட்கறது நியாயமானது தான். ஆனால் மகாக்கா இருக்காக, அடுத்து என் அக்கா கங்கா இருக்கா, இவங்கெல்லாம் குழந்தை பெற்றதுக்கப்புறம் நான் குழந்தை பெற்றுக்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்கிட்ட இதெல்லாம் கேட்கக்கூடாது.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
போங்க மாமா, உங்களுக்கு ஒன்றும் புரியாது.
எனக்கு புரியாதா?
ஆமாம்.
எனக்கு தெரியாது. எனக்கு அழகான குட்டி கௌரி வேணும். இல்லைன்னா நான் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன்.
மாமா இதெல்லாம் அநியாயம்.
நியாயமோ அநியாயமோ எனக்கெல்லாம் அது தெரியாது. எனக்கு குட்டி கௌரி வேணும். சரின்னு சொல்லு, கூட்டிட்டு போறேன்.
சரி
என்னது?
சரி மாமா.
சரி சரி.
அப்புறம் என்னண்ணே, சட்டுப்பட்டுன்னு நிச்சயதார்த்தத்தை வச்சிருவோம். என் மருமகளை சீக்கிரமாக என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அம்பிட்டுத்தேன். அதனால தான் இருக்கிற பகை எல்லாத்தையும் மறந்துட்டு வந்திருக்கேன்.
சரிதா, சீக்கிரமா வச்சிருவோம். நீ இப்ப என்கிட்ட பேசுறது எனக்கு எம்பிட்டு பெரிய சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம என் தங்கச்சி பையனுக்கு என் மகளை கொடுக்கறதுல எனக்கு அவ்வளோ ஆனந்தம். அதனால உன்னை விட அதிகமா நான் தான் இந்த கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ என்னண்ணே, சீக்கிரமாக ஜோசியர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சிருவோம். அஜயும் ஏதோ காலேஜ் விஷயமா ஊருக்கு போயிருக்கான். நாளைக்கோ நாளை கழிச்சும் வந்துடுவான். அவன் வந்த கையோட நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமாண்ணே?
சரிதா, ஜோசர் கிட்ட கேட்போம். நாளை என்னைக்கு நல்லா இருக்குன்னு அவர் சொல்லுவாரு.
ம் சரிங்கண்ணே. எல்லாரும் இந்த கல்யாணத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணிக்க போறவனா ஒரு வார்த்தை உனக்கு பிடிச்சிருக்கான்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? பெத்த கடமைக்கு யார் தலையிலையாவது கட்டி விட்டுறணும், அவ்வளோதான் இவங்களுக்கு. கடைசி வரைக்கும் வாழ போறாளே, அவளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும், அவ்வளோதான், அவங்க கடமை முடிஞ்சிருச்சு. வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டமோ நஷ்டமோ பிடிக்கதோ பிடிக்கலையோ வாழ்ந்து தானே ஆகணும். ஏன்னா நாங்கள் பொண்ணாக பிறந்துட்டோமே.
சரிண்ணே, அப்போ நான் போய் ஜோசியருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
தம்பி.
சொல்லுங்க நீ.
இந்த கல்யாணத்துல ஜனனிக்கு இஷ்டமா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே. Thanks பெரியம்மா, உங்களுக்காவது என் மனசுல என்ன இருக்குன்னு கேட்கணும்னு தோணியிருக்கேன்.
<laughs> அவ என்ன சொல்லிட போறா? அவ என் மக. நான் பார்த்து எது செஞ்சாலும் என் மகளுக்கு பிடிக்கும்.
இல்லைங்க, என் அக்கா சொல்றதும் சரிதான். ஜனனிக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
என்ன டீ, என்ன அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சோ?
இல்லைங்க, என் அக்கா சொன்ன மாதிரி அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுனால என்ன ஆயிட போகுது? என்ன நீ புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கிய? நம்ம வீட்டில் இங்கே சம்மதம்லாம் யாரும் கேட்க போகிறது கிடையாது. எனக்கு தான் கட்டி வச்சாங்க ஒரு மாப்பிள்ளைய. என் சம்மதத்தை கேட்டுட்டா கல்யாணம் பண்ணி வச்சாக? அவங்களா மாப்பிள்ளை பார்த்தாக, அவங்களா கட்டி வச்சாங்க. இதோ நான் கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்தல. என் புருஷனுக்கு என் மகன் எவ்வளோ தேவையில்ல. உங்க மகனா என் மகனுக்கு உயிர். அவனை பிடிக்காம போயிருமா உங்க மகளுக்கு? இல்ல நீ, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏய், நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்ல, இடையில எதுக்கு மூக்கு நுழைக்கிற? உன் அக்கா பெரியவக, அதனால அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசினேன். அதே மதிப்பு உனக்கும் கிடைக்கும்னு நீ நினைக்காத. அடிச்சு பல்லுகளை உடச்சு விட்டுருவேன்.
என்ன தம்பி இப்படி பேசுறீங்களே?
இது பாருங்க அண்ணி, இது எங்க குடும்ப விஷயம். தயவு செஞ்சு இதுல நீங்க மூக்கு நுழைக்காம இருந்தா உங்களுக்கு மரியாதை இருக்கும்னு நினைக்கிறேன். பிறகு என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், வாய்க்கு வந்தபடி ஏதாச்சும் திட்டி போடுவேன். உங்க மரியாதையை நீங்க காப்பாத்திக்கோங்க.
ம் சரி தம்பி. ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? என் அக்கா அப்படி என்ன சொல்லக்கூடாத சொல்லிட்டாங்க. அவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அப்பா வேணாப்பா.